உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் ஷாம் ஷாபிப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கூலி படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லைன் கேட்டிங்கன்னா, விக்ரம் படத்தை விட கொஞ்சம் கீழே, வேட்டையன் படத்தை விட ரொம்ப மேலே அப்படின்னு வந்து சொல்லுவேன். கூலி படத்தில் என்ஜாய் பண்ணக்கூடிய, ஃபன் பண்ணக்கூடிய, ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு போய் கலாட்டா பண்ணுறதுக்கு நிறைய எலமெண்ட்ஸ் வந்து இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் ஸ்பாயில் பண்ணாமலே வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு பெரிய மைனஸ் வந்து லோகேஷ் பண்ணிட்டாருன்னு எனக்கு தோணுச்சு. அது என்னுடைய பர்சனலான ஒரு விஷயம். அது வந்து இமோஷனலாக எதுவும் முடிவு எடுத்துட்டாரான்னு வந்து தரல. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜிமெயில் டைப் பண்ணுறதுக்கு இன்னும் பெட்டராக டைப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஏஐ கிட்ட தமிழ்லேயே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன், அதையும் தாண்டி வந்து ஒரு மீட்டிங்கில் இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு ஏஐ சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரைனர் உங்களை கைடும் பண்ணுவாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT அலுமினி Students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பலனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவாவா இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள் வந்து வர்றாரு. அதாவது எழுபத்தி நாலு வயசு அப்படின்றது சத்தியமாக எந்த இடத்துலையுமே வந்து தரல. ஒரு சில க்ளோஸ்அப்ஸ்லாம் நமக்கு ஃபீல் பண்ணாலுமே அவருடைய எனர்ஜி, அவருடைய வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாய்ஸில் இருக்கக்கூடிய கம்பீரம் நம்மளை வந்து அப்படியே வந்து ஏமாத்திடுது. கொஞ்ச நேரம் நமக்கு வந்து தோணினாலும் ஒரு சில க்ளோஸ்அப்பில் அந்த டிஆர் வாய்ஸில் அவர் அந்த பாட்டுக்கு ஸ்டெப் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த ஃப்ரேமில் அவர் மட்டும் தனியாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கலக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வந்து மைண்டில் ஒன்று இருக்குது, நீங்கள் என்னுடைய ஃபேன்ஸ் வந்து குடிக்கக்கூடாது, குடிய விட்டுருங்க அப்படின்னு சொல்லணுன்றது அவர் மைண்டில் இருக்குது. அந்த விஷயத்தை லோகேஷ் அவர்கள் இந்த படம் ஃபுல்லாக அங்கங்கே வந்து வேறு வேறு விதமாக வந்து சொல்லியிருக்காங்க. தலைவர் வந்து சரக்கடிக்கிறது அப்படின்றதுமே ஒரே ஒரு இடத்துல தான் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் வந்து ஒரு இமோஷ்னலாக ஒரு ரீசனுக்காக வந்து வச்சுருக்காங்களே தவிர அதை தாண்டி சரக்கு அடிக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்டைரக்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ணதாக இருக்கட்டும். நார்மலாக வந்து சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் எடுக்கக்கூடிய டேரக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரீசெண்ட் டேஸில் அவருடைய அந்த மேனரிசம், பழைய படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மேனரிசமு, பழைய படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சாங் ரெஃபரன்ஸு, இதெல்லாம் நிறையா வரும். பேட்டையிலலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. ஆனால் லோகேஷ் வந்து தேவான்ற கேரக்டரை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தில் ஒரு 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 நாயகியோட சேர்ந்துருக்க மாட்டார், ஒரு ஹீரோயினோட சேர்ந்துருக்க மாட்டார். அதை வந்து இந்த படத்தில் ஒரு பிளேல வந்து வச்சிருக்காரு. அது க்யூட்டாக கவித்துவமாக தான் இருந்தது. அந்த மாதிரி அங்கங்கே தலைவருடைய ரெஃபரன்ஸை இன்டைரக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ பாஷா படத்தில் வர்ற மாதிரி ஒரு குரூப்பு, ஒரு கூட்டம், கூலின்றது அவர் தலைவரோட வந்து கனெக்ட் ஆகும் அப்படிங்கும்போது அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரே தவிர, ஆனால் அந்த டைலாக்கை மறுபடியும் பேசியோ இல்லை அந்த சீனே வந்து இன்னொரு மாதிரி ரீக்ரியேட் பண்ணி பழைய படத்தில் இருக்கக்கூடிய சீனையே அப்படியே ரீக்ரியேட் பண்ணி பண்ணுற விஷயமும் பண்ணல. அதுவே எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் மாஸ் மட்டும் இல்லாமல் நம்ம தலைவர் அவர்களை வந்து இமோஷனலாக ரெண்டு மூணு இடத்துல பார்க்குறதா இருக்கட்டும், அந்த ஸ்பீடை நிறைய இடத்துல அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருந்தார். ஸ்ருதிஹாசன் ஃபோனை காட்டுறதா இருக்கட்டும், செக் செக் செக்னு பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் தலைவருக்குன்னு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தலைவருக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பீடை வந்து விடலை, எல்லா இடத்துலையும் வச்சிருந்தாரு. ஆனால் பழைய படத்தினுடைய ரெஃபரன்ஸை நிறையா வந்து யூஸ் பண்ணல. இது ஒரு லோகேஷ் படமாக இருக்கும், அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் rajini ஃபேன்ஸுக்கும் பிடிச்சது எல்லாமே இருக்கும். நீங்கள் இப்போ கைதி படம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாங்கே இல்லாமல் தான் வந்து படம் பண்ணியிருந்தார். ஆனால் ஒரு கைதி மாதிரி ஒரு ஃப்ளேவரில் புதுவிதமான ஒரு கதையில் தலைவர் அவர்களை வச்சாலும் அதில் தலைவருக்கு தேவையான அந்த ஓப்பனிங் சாங் இருக்கும், அவருக்கான இந்த இமோஷன் சென்டிமெண்ட் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வச்சுருந்தாரு. அதை வந்து தலைவர் வந்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. அது வந்து இந்த இந்த சாங் வரும் வருது பார்த்தீங்களா, அந்த அரங்கம் அதிரட்டுமேன்றதை ஒரு அதோடைய பிளேஸ்மெண்ட் ஒரு சில இடத்துல வச்சுருக்காங்க. அதில் தலைவரோட அந்த மாஸ் ஃபீலாக இருக்கட்டும், அவர் நாகார்ஜுனோட பேசுகிறதா இருக்கட்டும், ஸ்ருதிஹாசன் அவங்கள்ட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அந்த இமோஷனலாக இருக்கட்டும், அதெல்லாம் கலக்கிட்டாரு. அதுவும் ஸ்டண்ட்டில் எல்லாத்துலேயும் வந்து அவருடைய போர்ஷன்ஸ் வந்து வேறு லெவலுங்க. நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா வருத்தப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க மட்டும் தான் பார்க்கணும், உங்கள் ஃபேமிலி கூட்டிகிட்டு போக முடியாதேன்றது மட்டும் தான் இருக்கும் உங்களுடைய குழந்தைகள் யாராவது இருந்தாங்கன்னா. அதை தாண்டி நான் தேவி தேட்டரில் பார்த்தேன், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போத்தேன். அந்த பேப்பர்லாம் கிழிச்சு போட்டு அந்த எனர்ஜி, அந்த ஃபன்னு, அது எல்லாமே இருந்தது. ரெண்டு மூணு இடத்துல அவருடைய ஹியூமர் போர்ஷனும் வந்து இருந்தது. நார்மலாக வந்து லோகேஷ் வந்து அப்படியே ஸ்ட்ரிக்டாகவே தான் போவார். ரெண்டு மூணு இடத்துல தலைவருடைய அந்த ஹியூமர் போர்ஷனுமே இருந்தது. அதுவும் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இதை எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இல்லாமல் தவிர்த்துருந்துருக்கலாம். ஒரு ஃபேமிலியோடு பார்க்குற ஒரு படமாக லோகேஷ் அவர்கள் பண்ணியிருந்திருக்கலாம். அதை ஏன் அவர் பண்ணலை அப்படின்றது வந்து தெரில. ஸோ தலைவர் தலைவர் தலைவர், அதுலேயும் வந்து இந்த டிஸ்கோ சாங்கை பயன்படுத்தின இடமா இருக்கட்டும், அப்புறம் பிரசாந்தோடைய ஒரு பாட்டை ஒரு இடத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அது அப்படியே லோகேஷ் ஃப்ளேவரில். அது எல்லாத்துலேயும் வந்து தலைவர் வந்து பட்டையை கிளப்பிட்டார். எனர்ஜி, அந்த எனர்ஜி, அந்த வைபு, அதுக்கு குறைச்சலே கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு படத்தில் ரொம்ப நான் வந்து ரசித்த கேரக்டர் என்னென்னா சௌபினோட ரோல். அதாவது ஃபகத் ஃபாசிலுக்காக எழுதப்பட்ட அந்த ரோல் தான். அவரால் பண்ண முடியல, ரொம்ப பிஸி, அது ரொம்ப பிஸின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொஞ்சம் உடம்பும் சரியில்லை. ஸோ இந்த ரீசனுக்காக அவர் வந்து பண்ணலை. அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் சௌபின்னு அந்த ரோலை வந்து பிச்சுட்டாருங்க. அவருக்கு ட்விஸ்டெல்லாம் இருக்குது அந்த ரோலில், அந்த கேரக்டரைசேஷனில் ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் மோனிகா பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோட எண்டில் அவர் மட்டும்தான் ஃப்ரேமில் இருப்பார். அப்படி வந்து ஹோல்ட் பண்ணியிருந்தார். மஞ்சுமல் பாய்ஸில் அவருடைய கேரக்டர் வந்து எவ்வளோ முக்கியமாக இருந்ததோ, ஒரு சூப்பர் ஸ்டார் அவருடைய படத்தில் சூப்பர் ஸ்டார் இருக்கார், நாகார்ஜுன் இருக்கார், ரெண்டு பேர் முக்கியமான role, Nagarjun villain, super star hero. இதை தாண்டி சௌபின்க்கு சைடில் ஒரு லைனில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் சௌபின்க்கு ஒரு சூப்பர் ஸ்டார் படத்தில் இப்படி ஒரு பெரிய ரோல் கிடைக்குமான்னு தெரில. அந்த ரோலை ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. பயமுறுத்துகிற இடமா இருக்கட்டும், ஃபன்னாக இருக்கிற இடமா இருக்கட்டும், பம்பரத்தை சுற்றி வந்து வில்லன் வில்லன் ஃபீல் கிரியேட் பண்ணுற இடமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பட்டையை கிளப்பியிருக்காருன்னு வந்து தோணுது. அதோட சேர்த்து அவர் கூட ஒரு கேரக்டர் வந்து ஒரு சஸ்பென்ஸ் எலமெண்ட்டு, அது வந்து விக்ரம் படத்தில் ஒரு ஃபீமேல் கேரக்டரோட வச்சு டிசைன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ஒரு சில இடத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒரு சில இடத்துல எப்பா விக்ரமில் இருந்த அளவுக்கு இல்லைப்பா அப்படின்னு வந்து நம்மளை யோசிக்கவும் வைக்கிது, சரிங்களா? ஆனாலும் இந்த சௌபின் கேரக்டரில் ஒரு சில இடங்களில் வளவலா கொல கொலான்னு இருந்த மாதிரி இருக்குது இருக்குது. என்னென்னா இப்போ சத்யராஜுக்கும் சௌபினுக்கும் ஒன்று இருக்கும். அது ஏன்றது எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டக்குன்னு ஒரு ஓப்பனாக சொல்லியிருந்துக்கலாம், இன்னும் பெட்டராக அதை ஸ்க்ரீன் பிளேல சொல்லியிருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. சௌபினோட அந்த கேரக்டரை பார்த்து முடிச்சவங்களுக்கு புரியும் அது, ஓகேங்களா? ஸோ இது சௌபினோட கேரக்டர், அவரும் வந்து பட்டையை கிளப்பிட்டார். ஸோ ஒரு சில சின்ன சின்ன அந்த கேரக்டரைசேஷனில் வளவலா கொல கொலா இருந்தாலும் அது ஒரு செம்ம கேரக்டர் டிசைனிங் அப்படின்னு தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் அனிருத், மூணாவதாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது அனிருத். அனிருத் வந்து இந்த படத்தில் ஜென்ரலாக வந்து அவருடைய படங்களை வந்து அப்படியே வந்து ஒரு மியூசிக் மட்டும் அப்படியே போயிட்டே இருக்கும், சைலன்ஸு வந்து ஒரு சில இடத்துல விட மாட்டார், அப்படியே போயிட்டே இருக்கும் தான் தோணும். ஆனால் இந்த படங்களில் ஒரு சில இடங்களில் எங்கே சைலன்ஸ் வேணுமோ அங்கே வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரங்கம் அதிரட்டுமே பாட்டை எங்கெங்கெல்லாம் ப்ளேஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அந்த மாச இடத்துல அப்படின்றத சூப்பராக புரிஞ்சுக்கிட்டு அங்கங்கே வச்ச விதம் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ யுவேந்திரா இருக்கார், அமீர்கான் இருக்கார், சூப்பர் ஸ்டார் இருக்காருன்னா அவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக ஒரு ப்ளே வந்து பண்ணியிருக்காரு. ஒரே இதை வந்து யூஸ் பண்ணாமல் தனித்தனியாக ப்ளே பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த படத்தில் அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சிருக்கு அப்படின்றது அவர் ஒர்க் பண்ண இடத்துல அந்த மெச்சூரிட்டியை காட்டுச்சு. அதில் வந்து புரிஞ்சு ஏன் வந்து அனிருத்தை வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவ்வளோ பாராட்டினார் ஆடியோ லான்ச்சில் அப்படின்றதுக்கு நமக்கு அர்த்தம் வந்து புரிஞ்சதுங்க. அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு அனிருத். நாகார்ஜுனனுடைய ரோல் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா, நான் இதயத்தை திருடாதே படத்தில் பார்த்த நாகார்ஜுன் மாதிரி, ரட்சகனில் பார்த்த நாகார்ஜுன் மாதிரி அதே மாதிரி இருக்காருங்க. ரட்சகனில் ஒரு சில ட்ரெஸ் போட்டிருப்பாரு அந்த பேட்டர்னில், இதுலேயும் போட்டிருக்காரு, அதே மாதிரி இருக்காரு, ஸ்டைலிஷாக இருக்கார். அவர் பண்ணுற விதமாக இருக்கட்டும், ஒரு டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவர் அந்த ஃபங்க் வச்சுக்கிட்டு வர்ற விதமாக இருக்கட்டும், எப்படி வந்து ஒரு மம்முட்டி ஒரு ரஜினியை வந்து நம்ம தளபதியில் வந்து பார்க்க முடிஞ்சது இல்லைங்களா, அதே மாதிரி நாகார்ஜுன் சூப்பர் ஸ்டார் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அந்த ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சது வந்து நிறைவேறிச்சு. நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், அதை நிறைவேறிச்சு. அவ்வளோ ஸ்டைலிஷாகவும் வந்து இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் உபேந்திரா அவர்களை பயன்படுத்தின ஒரு இடம், அந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டே வந்து கிண்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு பயன்படுத்தின இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ஜெயிலரில் ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கிளைமேக்ஸ் நடந்தது இல்லையா, ஏன்னா நமக்கு எப் ஃபஸ்ட்டே தெரியும் உபேந்திரா இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சதுனால ஸோ இந்த இடத்துல வருவாருன்னு உங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க முடியும். முடிஞ்சாலும் அந்த இடத்துல நீங்கள் விசில் அடிச்சிருப்பீங்க, நீங்கள் வந்து ஃபன் பண்ணியிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ அடுத்தபடியாக லோகேஷ் கனகராஜ் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தில் அவர் எல்லா கேரக்டரையும் வந்து யூஸ் பண்ண விதமாக இருக்கட்டும். ஏன்னா எனக்கு லியோலே கூட அர்ஜுன் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்கலாமே அப்படின்னு வந்து தோணுச்சு. அந்த மாதிரி இல்லை, சௌமினியும் நல்லாவே வந்து பயன்படுத்தியிருக்காரு, நிறைய ஸ்ட்ராங்காக எழுதியிருக்காரு. சத்யராஜ் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல், படத்தோடைய ஒரு முதுகெலும்பாகவும் அவரை வச்சு வந்து அவர் வந்து த்ரூ அவுட் வந்து எழுதியிருக்காரு. அதே மாதிரி நாகார்ஜுன் அவர்களுக்கும் அந்த இடம் வந்து முழுமையாக வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த விதத்தில் சூப்பர்னு சொல்லலாம் லோகேஷ் அவர்களை. அது மட்டும் இல்லாமல் அந்த மாசும் சரி, rajini அவர்களுடைய அந்த கிளாஸ் ஃபீல்டு இருக்கும் பார்த்தீங்களா, ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வந்து பயன்படுத்தியிருந்தார். அதுவும் வந்து நல்லா இருந்தது. ஸ்டோரி லைனும் வந்து ஒரு சில நேரம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க நார்மலாக வந்து இன்றைக்கி சினிமா வந்து பெரிய படங்களை வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரால் பண்ணுறதுக்கு தான் வியூஸ் நிறையா போகும், அது எனக்கும் தெரியும். பட் ஆனால் ஒரு பெரிய ஹீரோவை வச்சுக்கிட்டு அவங்களுடைய மாசும் குறையாமல் அதே நேரத்தில் லோகேஷோடைய ஸ்டைலும் குறையாமல் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் சத்யராஜ் அவர்களுக்கு டிசைன் பண்ண ஒரு ரோலாக இருக்கட்டும், ஜென்ரலாக வந்து சாதாரணமாக இல்லாமல் அவர் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாருன்ற மாதிரி அது எப்படி வந்து படத்துக்கு பயன்படுது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே எழுதியிருக்காரு அப்படின்னு தான் தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ வச்சு ஒரு கவித்துவமாக ஒன்று பண்ணியிருப்பார். அதாவது rajini வந்து ஒரு ஹீரோயினோட சேராமல் இருந்தார், அதை வந்து ஃபோட்டோ வச்சு ஒன்று க்யூட்டாக வந்து பண்ணியிருந்தார். அதுவுமே வந்து நல்லா தான் இருந்தது. எப்படி கைதி படத்தில் ஒரு இமோஷன் வந்து இருக்கும், கார்த்தி அவர்களுக்கும் இன்னொரு கேரக்டருக்கும் ஒரு இமோஷன் வந்து இருக்கும். அந்த இமோஷனையும் இதில் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன ரோல்ஸ், இப்போ சுப்பிரமணியபுரத்தில் ஒரு லொடுக்குன்னு ஒரு கே கேரக்டர் வருவாப்பில், அவரை எதுலேயுமே யூஸ் பண்ணலேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி கேரக்டரை யூஸ் பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் அவர்கள் பண்ண மைனஸாக என்ன தோணுச்சுன்னா, பதினெட்டு ப்ளஸ் படமாக இதை உருவாக்கியிருக்க கூடாது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு எல்லா இடத்துலையும் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஏன்னா அவர் இந்த படத்தில் வந்து போதைப்பொருள் அப்படின்னு கொண்டு வரல, ஏன்னா அதுவே முத்திரையாயிடுச்சு, அதனால நிறைய பசங்க கெட்டு போகிறாங்கன்னு சொல்கிறதுனால போதைப்பொருள்னு கொண்டு வரல, வேற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு. இருந்தாலும் இதை எயிட்டீன் ப்ளஸ் படமாக்குனது நிறைய பேர் இன்றைக்கி காலையிலே வந்து உள்ளே விடலை தேட்டருக்குள்ளே, அது வந்து அவங்க ஃபேமிலியோட போயிட்டாங்க, ரிட்டர்ன் போனாங்க. அதெல்லாம் கூட நடந்துச்சு. எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஒரு பதினேழு பதினாறு வயசு பசங்களை கூட விடலை, தேட்டரில் வந்து அனுப்பிட்டாங்க. அதில் அவங்க ஃபீல் பண்ணி போனதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு அது ஒரு சில விஷயங்கள் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது, அது பண்ணாமல் இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. இருந்தாலும் ஸ்ருதிஹாசன் வந்து ஒரு சில இடங்கள்ல ஒரு சில சீனில் வந்து அவங்க பண்ணது வந்து பத்தலையோன்னு தோணுச்சு. இந்த கேரக்டர் தாங்குற அளவுக்கு இந்த கேரக்டருக்குள்ளே அவங்க உட்காரலையோ அப்படின்னு வந்து தோணுச்சு. இப்போ ஒரு நித்யா மேனன் மாதிரி ஒரு கேரக்டர், அவங்க வந்து சத்யராஜுடைய பொண்ணு, நான் ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணல. ஸோ சத்யராஜனுடைய பொண்ணாக இருந்திருக்காங்க அப்படின்னா த்ரூ அவுட் நித்யா மேனன் மாதிரி ஒரு ரோல் வந்து இதை இதை த்ரூ அவுட் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு, அந்த இடம் வந்து நமக்கு அப்படியே கூஸ்பமாக இருக்குது. ஒரு கிளைமேக்ஸ் கிட்டக்க அவர் அவ்வளோ ஹோல்ட் பண்ணுறாரு. ஸ்ருதிஹாசன் வந்து இமோஷனலாக ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க, அம்மா சொல்லி முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து லோகேஷோட ஃப்ரெண்டாக இருக்காங்க, கமல் அவர்களோட பொண்ணாக இருக்காங்க. என்ன ரீசனுக்காக இமோஷனல் ஆகி இந்த ரோல் கொடுத்தாருன்னு தெரில. ஆனால் ஸ்ருதிஹாசனை தவிர நித்யா மேனன் மாதிரி ஒரு கேரக்டர் இந்த படம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு கன்னட ஆக்ட்ரஸை நடிக்க வச்சுருக்காங்க, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸில் பாதி கூட ஸ்ருதிஹாசன் அவர்கள் பண்ணலையோன்னு தோணுச்சு. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ரோலு, ஆனால் அது வந்து அவங்க அதை பண்ணலையோ டெலிவரி பண்ணலையோன்னு எனக்கு தோணுச்சு பர்சனலாக. உங்களுக்கும் என்ன தோணுதோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் எந்த பஞ்சாயத்துலாம் கிடையாது, அதுக்காக நான் சொல்லலை, எனக்கு பர்சனலாக தோணுனதை நான் ஓப்பனாக வந்து சொல்கிறேன். அதே மாதிரி நாகார்ஜுனன் அவருடைய பையனாக ஒருத்தவர் நடிச்சிருப்பார். அவர் நிறையா தேட்டர்லலாம் ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பெர்ஃபார்மர் தான், நல்ல பெர்ஃபார்மர் தான். ஆனால் நாகார்ஜுனுடைய பையனாக அது நமக்கு கனெக்ட் ஆகாத மாதிரி இருந்தது. வேறு யாரையாவது அந்த ரோலில் மேட்ச் பண்ணியிருந்தால் இந்த ரெண்டு ரோல் வந்து இந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் வேறு யாராவது நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. சத்யராஜுக்கு டிசைன் பண்ண அந்த கேரக்டரைசேஷன்லாம் சூப்பராக தான் இருந்தது. அவருக்கு அந்த ஏன் வந்து rajini இவரும் இவ்வளோ க்ளோஸுன்றதுக்கான அந்த ஸ்டோரி லைன் எல்லாமே சூப்பர் தான். அமீர்கான் அவர்கள் நார்மலாக சொல்லியிருப்பாங்க, ஏன்னா அமீர்கான் வந்து கேமியோலாம் பண்ணுறதா இருந்தால் பெரிய ஹீரோ படம் பண்ணும்போது எனக்கு சண்டைலாம் இருக்கக்கூடாது, என்ன ஒரு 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 பஞ்சு கூட பண்ணிடக்கூடாது இப்படிலாம் சொல்லுவார், அது கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்போ அமீர்கானை எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கும்போது அவரோட மாசும் குறையல, அவருக்கு ஓப்பனிங் எல்லாமே கொடுத்து பண்ணிட்டாங்க. ஒரு ஃபன்னாக பீடி வச்சு ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதெல்லாமே ஓகே. ஒரு என்ன சொல்கிறது, லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸு ஒரு ஒரு மிரட்டு மிரட்டி இருந்தார். பட் ஆனால் அது ரோலெக்ஸ் பண்ண அளவுக்கு இல்லை. ரோலெக்ஸ்க்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்ததில்ல அந்த அளவுக்கோ, இப்போ ஜெயிலரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு மேஜிக் நடந்ததில்ல, அதில் கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம மறுபடியும் பார்க்குறோம்ல, எல்லா ஆர்டிஸ்ட்டும் சேர்ந்து இருக்கிறத மறுபடியும் பார்க்குறோம். ஏற்கனவே ஜெயிலரில் பார்த்துட்டோம், இப்போ மறுபடியும் பார்க்குறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நமக்கு மிஸ் ஆன ஃபீல் இருக்கும். ஆனால் ஒரு அமீர்கான், ஒரு rajini, இவங்களெல்லாம் உபேந்திரா, இவங்களெல்லாம் பார்க்குறது வந்து தேட்ரு மூமெண்ட்டாக செமையாக இருக்கும். நீங்கள் இதை வந்து ஒரு ஓடிடியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு தெரியாது, ஒரு தேட்ரு மூமெண்ட்டாக கத்தி ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா கண்டிப்பாக செமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபுல் ரிவ்யூவில் அந்த ஸ்பாய்லர் அலர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சிலர்லாம் ரிவ்யூ கொடுப்பாங்க. அந்த ரிவ்யூலாம் பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறையா விஷயத்தை என்ஜாய் பண்ணுறதே மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சீன்ஸே சொல்லிடுறாங்க, அதனால் அதில் கவனமாக இருங்க. ஸோ ஓவரால் என்னுடைய ஒப்பீனியனாக கூலி படம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், அந்த மாதிரி படம் தான் இது. வந்து விக்ரம் அளவுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா விக்ரமுக்கு கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வேட்டையனெல்லாம் விட பல மடங்கு கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுற படமாக இருக்கும். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.